கடக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ராகு மற்றும் கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை தரும் என்று பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பதுக்கு ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே நேரத்தில் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியில் ராகு கடக ராசிக்கு எட்டாம் வீடான கும்பத்திற்கும் கேது கடக ராசியின் இரண்டாம் வீடான சிம்மத்திற்கும் செல்கிறார்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி எட்டில் ராகு மற்றும் இரண்டில் கேது பெயர்ச்சி ஆவது நல்லதாக கருதப்படுவது கிடையாது. வாழ்க்கை துணையுடன் சில கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு உண்டாகும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும் மற்றும் உறவில் ஒற்றுமை நீடிக்க வெளிப்படையாக கருத்துக்களை பரிமாறுவது நல்லது. தகவல் தொடர்புகளில் கவனம் செலுத்துங்கள். திருமணத்திற்கு தயாராக உள்ள கடக ராசிக்காரர்களுக்கு தக்க துணை கண்டு அறிய அதிக முயற்சி தேவைப்படும். என்றாலும் உங்கள் பெற்றோரிடமிருந்து, குறிப்பாக தந்தையின் ஆதரவு நன்றாக இருக்கும். கடந்த கால பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். இரத்த உறவுகளுக்குள் தொடர்பு மற்றும் புரிதல் மேம்படும். மேலும் இது வலுவான பிணைப்பை வளர்க்கும். இந்த பெயர்ச்சி குடும்பத்தில் நெருக்கம் மற்றும் ஆதரவை வளர்க்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். உடன் பிறந்தவர்களின் முழு ஆதரவு உங்களின் முன்னேற்றத்திற்கு உதவும். எட்டு வீட்டிற்கு ராகு வருவதால் ஆன்மீக சிந்தனை வளரும். இறை வழிபாடு மற்றும் சித்தர் வழிபாடுகளை மேற்கொள்வீர்கள். பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்குவதையும் பிறர்க்கு கொடுப்பதையும் தவிர்த்தல் நல்லது. கடக ராசிக்காரர்கள் வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருக்க வேண்டும். சாலை விபத்துகளில் சிக்க வாய்ப்பு உண்டு. வண்டியில் சாகசம் செய்ய ஆர்வமுடைய கடக ராசிக்காரர்கள் முடிந்தவரை வண்டியை தொடாமல் இருப்பது நல்லது. ஊக முதலீடுகளில் எச்சரிக்கை கட்டாயம் தேவை. குடும்ப உறுப்பினர்களுக்கு உடல் நல பிரச்சினை ஏற்பட்டு செலவுகள் வரலாம். கடக ராசிக்கு தனஸ்தானத்தில் கேதுவின் சஞ்சாரம் செய்வதால் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பணியிடத்தில் சூழல் சாதகமாக இருக்கும். வாழ்க்கையில் அடுத்த கட்ட வெற்றி பெறுவதற்கான சூழல் உருவாகும். பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இந்த பெயர்ச்சியில் கடக ராசி மாணவர்கள் தங்கள் கல்வியில் கவனம் மற்றும் விடாமுயற்சி அவசியம் ஆகும். மாணவர்கள் படிப்பில் மெதுவான முன்னேற்றம் அல்லது தெளிவின்மை இருக்கும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் இருக்கும் மாணவர்களுக்கு இது சாதகமான நேரமாக இருக்கும். இந்த பெயர்ச்சியில் கடக ராசி மாணவர்கள் தங்கள் கல்வியில் கவனம் மற்றும் விடாமுயற்சி அவசியம் ஆகும். மாணவர்கள் படிப்பில் மெதுவான முன்னேற்றம் அல்லது தெளிவின்மை இருக்கும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் இருக்கும் மாணவர்களுக்கு இது சாதகமான நேரமாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு ராகு எட்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த ராகுவின் பெயர்ச்சி பொறுத்தவரை சாதகமானது இல்லை என்றாலும் சில சமயங்களில் திடீரென்று நல்ல பலனை தரும். சரி இல்லாத உணவுப் பழக்கம் உள்ள கடக ராசிக்காரர்களுக்கு ஏதேனும் தொற்று நோய் ஏற்படலாம் அல்லது உடல்நலப் பிரச்சினைகளால் பாதிக்கப்படலாம். சரியான நேரத்தில் மருத்துவம் செய்து பெரிய சிக்கலில் இருந்து வெளிவர முடியும். மேலும் எட்டாவது வீட்டிற்கு வரும் ராகுவால் திடீர் என்று உடல் நல தொந்தரவுகள் வர வாய்ப்பு உண்டு. மேலும் செரிமானம் பிரச்சனை மற்றும் மன அழுத்தம் உண்டாகலாம். இந்த பெயர்ச்சியில் வாழ்க்கை துணையின் சொந்தங்களிடம் இருந்து சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு என்றாலும் உற்றார் உறவினர்களுடன் நல்ல உறவு இருக்கும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதில் மிகுந்த கவனம் வேண்டும்.
இல்லையெனில் நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். என்றாலும் இந்த பெயர்ச்சியால் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறலாம். மேலும் சில சொத்துக்கள் அல்லது பரம்பரை சொத்து அடையும் வாய்ப்பு உண்டாகும். எதிர்பாராத சில வழிகளில் பணம் வரவு உண்டு. ஆராய்ச்சி, காப்பீடு, அமானுஷ்ய அறிவியல் அல்லது நிதித்துறையில் உள்ளவர்கள் எதிர்பாராத முன்னேற்றங்களை காணலாம். என்றாலும் மறைமுக எதிரிகள் அல்லது தவறான புரிதல்கள் வர வாய்ப்பு உண்டு. எட்டாம் வீட்டில் ராகுவால் கடக ராசி மாணவர்களுக்கு கல்வியில் கவனச்சிதறல் வரும். எனவே கல்வியில் முழு கவனம் செலுத்த வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். இது உங்களின் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். கடக ராசிக்காரர்களுக்கு கேது ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இரண்டாவது வீடு என்பது பணம், பேச்சு மற்றும் குடும்பத்தை குறிக்கும் வீடு ஆகும். இந்த வீட்டில் கேது பெயர்ச்சியால் வாழ்க்கை சில ஏற்றத் தாழ்வுகள் நிறைந்து இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களின் வார்த்தைகளில் கவனம் அவசியம். உங்களின் வார்த்தைகள் சிலரை நீங்கள் புண்படுத்தலாம். மேலும் குடும்பத்தை விட்டு விலகியிருக்க விரும்புவீர்கள். என்றாலும் பிரிந்து இருந்த உறவுகள் மீண்டும் இணைய வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும். இந்த பெயர்ச்சியின் போது வாய்ப்புண்கள், பல்வலி போன்ற பிரச்சனைகள் தொந்தரவு செய்யலாம். கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து போது உங்களின் வாழ்க்கை துணைக்கும் உடல்நலப் பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. எனவே அவர்களையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். போட்டித் தேர்வில் பங்கு ஏற்கும் கடக ராசி மாணவர்களுக்கு சிறந்த வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த கேது பெயர்ச்சி மாணவர்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் வெளிப்படை தன்மையுடன் இருக்க வேண்டும். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனை தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.